மாணவர்கள் நடத்திய இந்த சிறிய விழிப்புணர்வு மிகவும் அருமையாக இருந்தது. இனிமேல் வருங்காலங்களில் நாம் பிளாஸ்டிக்கை தவிர்த்து துணியிலான மஞ்சப்பை அல்லது காகிதத்திலான பைகளை பயன்படுத்தும் என்று உறுதி இன்று முதல் உறுதி உறுதி எடுத்துக்கொள்வோம். அடுத்ததாக என்னவென்றால், மாணவர்கள் நடத்திய இந்த சிறிய வயதிலே இவர்கள் நடத்திய இந்த விழிப்புணர்வு நாடகம் மிகவும் அருமையாக இருந்தது. இதை பார்த்தவுடன் நாமும் இனிமேலாவது பிளாஸ்டிக்கை தவிர்த்து துணிப்பையினை பயன்படுத்துவோம் என்று உறுதியளிக்கிறோம், உறுதியெடுப்போம். ஆகவே இ- இன்று முதல் பிளாஸ்டிக் பையினை பயன்படுத்துவதை தவிர்த்து துணி பையினை பயன்படுத்தும் என்று உறுதியெடுத்து இந்த பேரணியை அஹ், தொடங்குவோம்.
சுத்தம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான். சுத்தம் என்பது நமக்கு சொர்க்கம் உள்ள வீடுதான். சொர்க்கம் என்பதை மறந்தால் நாடும் குப்பை மேடுதான்.
பயன்படுத்துவோம்.
மஞ்சப்பை பயன்படுத்துவோம்.
பிளாஸ்டிக்கை ஒழிப்போம்.
பிளாஸ்டிக்கை ஒழிப்போம். மஞ்சள் பையை பயன்படுத்துவோம். பிளாஸ்டிக்கை ஒழிப்போம். மஞ்சள் பையை பயன்படுத்துவோம். பிளாஸ்டிக்கை ஒழிப்போம். மஞ்சள் பையை பயன்படுத்துவோம். பிளாஸ்டிக்கை ஒழிப்போம். மஞ்சள் பையை பயன்படுத்துவோம்.
தீரா உள்ளூற்றை தீண்டவே இன்றே இங்கே மீழ்கிறேன், இங்கே இன்றே ஆகிறேன். ஹே, யாரோ போல் நான் என்னை பார்க்கிறேன்.